காசாவில் அதிகாலை நேரத்தில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக 4 முறை குண்டு வீசியதால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். இதனால் வானில் திடீரென தீப்பிழம்பு ஏற்பட்ட காட்சிகள் அடங்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்த வலியுறுத்தி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிறுத்திய நிலையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கிறது.
ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாண கடற்பரப்பில் மீனவர்களுக்கான எல்லையை வரையறுத்து கயிறு போடப்பட்ட நிலையில் அதில் திமிங்கலத்தின் வால் பகுதி சிக்கியது. இதனால் அந்த திமிங்கலம் அதே இடத்தில் தவித்ததை அறிந்த கடற்படை வீரர்கள் படகில் சென்று நீண்ட நேரம் போராடி திமிங்கலத்தை விடுவித்தனர். அப்போது பலத்த காட்டாற்று வீசியதால் மீட்பு பணி சவாலாக இருந்ததாக கடற்படை வீரர்கள் தெரிவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.